டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Poha Tikki அவலும் உருளைக்கிழங்கும் சேர்த்து செஞ்சது. வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப்பு மீடியம் திக்னஸ் அவல் நல்லா கழுவிக்கோங்க. 2-3 வாட்டி கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது, தண்ணி எதுவுமே இல்லை, ட்ரையாக இருக்குது. நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இது கூட 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து துருவினது, உப்பு அதுவும் சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா உருண்டுட்டு வரும். இது கூட ஜீரகம் கொஞ்சம், பெருங்காயத்தூள், பொடியான இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் எலுமிச்சப்பழச்சாறும் புழிஞ்சிட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்மளுக்கு உருண்டுட்டு வரணும். இந்த மாதிரி நல்லா உருண்டு வரணும்னா கடைசியில் கை க்ளீன் பண்ணி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் மேலே அப்படியே தடவி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு மாவு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் கொஞ்சம் எள்ளு, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். அதில் நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் அழுத்தி விட்டு கொடுங்க. அப்போ உதிர்ந்து விழாமல் இருக்கும். இப்போ இன்னொரு கையில் வச்சுட்டு இந்த மாதிரி கட்லட் மாதிரி நல்லா கொஞ்சம் கட்டியாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி சைடெல்லாம் நல்லா சேர்த்து விட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்ச இந்த கட்லட் எல்லாத்தையுமே மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. வச்சுருங்க. அப்படியே நல்லா கொஞ்சம் கேப்பு விட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு கொடுங்க. அடிப்பக்கம் நல்லா ப்ரௌன் ஆன உடனே திருப்பி போட்டு கொடுங்க, இல்லை உடஞ்சிரும். அப்பப்போ கொஞ்சம் எண்ணெயை சைடில் கொஞ்சம் விட்டு கொடுங்க. அப்போ நல்லா சைடும் கூட உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாய் கிறிஸ்பி ஆனோன்னு எடுத்துடலாம். கெச்சப் கூட சர்வ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.